வணக்கம், இது உங்கள் சிவில் பாஸ் தமிழ். பெரிய கட்டிடங்கள் கட்டும் இடத்தில பிரம்மாண்டமான இயந்திரங்கள் பூமிக்குள் ஆழமாக துளையிடுவதை பார்த்திருக்கீங்களா? அவர்கள் அங்கே என்ன செய்கிறார்கள்? தண்ணீர் தேடுகிறார்களா? இல்லை. ஒரு கட்டிடத்தின் மொத்த எடையும் அதன் அஸ்திவாரத்தின், அதாவது ஃபவுண்டேஷன் மீதுதான் இருக்கும். சில இடங்களில் பூமிக்கு மேலிருக்கும் மண் அந்த பிரம்மாண்ட எடையை தாங்கும் அளவுக்கு வலுவாக இருக்காது. அது ஒரு பஞ்சு மெத்தை மேல் நிற்பது போல. அந்த இடத்தில் கட்டிடத்தை கட்டினால் அது மண்ணுக்குள் புதைந்துவிட வாய்ப்புள்ளது. இந்த பிரச்சனைக்கு தீர்வுதான் பைல் ஃபவுண்டேஷன். அந்த பெரிய இயந்திரங்கள் வலுவற்ற மண் பகுதியை தாண்டி பூமிக்கு அடியில் மிக ஆழத்தில் இருக்கும் கடினமான பாறை அல்லது வலுவான மண் அடுக்கு வரை ஒரு ஆழமான குழியை உருவாக்கும். பிறகு அந்த குழிக்குள் இரும்பு கம்பிகளை வைத்து கான்கிரீட்டால் நிரப்புவார்கள். இது பூமிக்கு அடியில் ஒரு மிக வலுவான ரகசியமான தூணை, அதாவது பில்லர் உருவாக்கும். இதுதான் பைல் என்று அழைக்கப்படுகிறது. இதுபோல பல பைல்களை உருவாக்கி அதன் மேல் கட்டிடத்தின் அஸ்திவாரத்தை கட்டும்போது கட்டிடத்தின் மொத்த எடையும் இந்த பைல்கள் வழியாக பாதுகாப்பாக கடினமான பாறைக்கு கடத்தப்படுகிறது. ஆக நம் கண்ணுக்கு தெரியும் உயரமான கட்டிடங்களை நம் கண்ணுக்கு தெரியாத இந்த ரகசிய தூண்கள் தான் தாங்கி பிடிக்கின்றன. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம உங்கள் சிவில் பாஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.